ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்குறோன்னா, சுரைக்காய் வந்து நடவுலேருந்து அறுவடை வரைக்கும் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே காய்கறினாலே ரொம்ப நல்லது, சத்தானதுன்னு சொல்லுவாங்க. அதே நேரம் சுரைக்காய்ங்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா அது வந்து நல்ல நீர்க்காய், அதனால் நிறைய நீர் இருக்கும். அதே மாதிரி டெலிவரி ஆன டைமில் பெண்களுக்கு இந்த சுரைக்காய் அதிகமாக எடுத்துக்கிட்டாங்கன்னா பால் நல்லா சுரக்கும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, உடல் பருமன் அதிகமாக இருக்குதுன்னு கவலைப்படுறவங்க அடிக்கடி உணவில் வந்து சுரைக்காய் சேர்த்துக்கிட்டால் உடல் எடை வந்து சீக்கிரமாகவே குறையும். ஓகே மக்களே, இனி நம்ம எந்த மாதிரி சுரைக்காய் விதை நட்டு வச்சுருக்கோம்னு பார்க்கலாம். ஹைப்ரிட் விதை தாங்க, அவினேஷுங்கிற பேரில். இது வந்து கிட்டத்தட்ட 50 கிராம் தாங்க, ஒரு பேக்கெட் தாங்க வாங்கினோம். ஏன்னா நம்ம இடம் வந்து கொஞ்சமாக தான் இருந்துச்சு. இது 380 ரூபா வருதுங்க. இதுதாங்க விதை. நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 சென்டில் மட்டும்தாங்க இன்றைக்கி நம்ம சுரைக்காய் விதை நடப்போகிறோம். சுரைக்காய் விதை நடுறதுக்கு முன்னாடி நாங்கள் காட்டை எப்படி பக்குவப்படுத்தணும்னு சொல்கிறோங்க. காட்டை வந்து டிராக்டரை விட்டு நல்லா ரொட்டாவேட்டரெல்லாம் விட்டு உலகெல்லாம் ஓட்டி எல்லாம் ரெடி பண்ணி தான் வச்சுருந்தோம். என்ன பண்ணுறது, மழை வந்துருச்சு. எப்போ மழை வரும் எப்போ மழை வர்றதில்லைன்னு நமக்கே சொல்ல முடியறதில்ல. ஓட்டி விட்டதுக்கப்புறமா 2 5 கலப்பை 9 கலப்பை எல்லாம் ஓட்டி விட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தா மழை வந்துருச்சு. 2 வாரம் கேப் விட்டுட்டோம். அதில் ஃபுல்லாகவே கட்டாந்தரை ஆயிடுச்சு. மறுபடியும் வந்து ஓட்டிகிட்டு இருந்தால் நமக்கு வந்து நஷ்டமாயிரும்னு சொல்லி சும்மா களையெல்லாம் வெட்டிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் நட ஆரம்பிச்சிட்டோங்க. மண் என்னடா கட்டி கட்டியாக இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? மழை வந்ததில் மண்ணெல்லாம் கட்டியாயிருச்சுங்க. அது மட்டும் இல்லைங்க, கலப்படம் தாங்க மண்ணில். என்னென்னு பார்த்தீங்கன்னா களிமண்ணும் அதே மாதிரி கொஞ்சம் சரள மண்ணும் மிக்ஸ் ஆகிருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு நல்லாவே விளைச்சலை கொடுக்குற மண் தாங்க. அதனால் விதை நடவு ஆரம்பமாயிருச்சு. 3 அடிக்கு ஒரு கேப்பு விட்டுட்டு விதை வந்து நட்டுருக்குறோம். அதே மாதிரி தண்ணின்னு பார்த்தீங்கன்னா வாய்க்காலில் தாங்க தண்ணி விட போகிறோம். கிட்டத்தட்ட வாரத்துக்கு ஒரு தடவை 2 தடவை தண்ணி விட்டால் போதும். ஏன்னா நாங்கள் பனிக்காலங்களில் டிசம்பர் மாதத்தில் தாங்க இந்த விதையை நட்டு வச்சோம். இங்கே பாருங்க மக்களே, விதை நடவு முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு வாரம் தாங்க. ஒரு வாரத்திலே வந்து 2 இலை விட்டாச்சு. இனி அதுக்கப்புறமா வர ஒவ்வொரு வளர்ச்சியும் நீங்கள் லைனாக பார்க்கலாம். பராமரிப்புன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி விடணும், களை வெட்டணும், அதுக்கப்புறம் மருந்தடிக்கணும்,
கொஞ்சம் உரம் போடணுங்க.
பாருங்கள் எவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்குறோன்னு. நம்ம களை வந்து வளர வளர வெட்டிகிட்டே இருந்தாலே நம்ம செடிகளுக்கு ஒரு அளவுக்கு வந்து நல்லா சத்து கிடைக்கும். அதே மாதிரி இது வரைக்கும் எந்த நோய் தாக்கமும் ஏற்படலை. செடி ஒரு அளவுக்கு வளர்கிற வரைக்கும் நோய் தாக்கம் ஏற்படாதனால நாங்கள் எந்த மருந்தும் அடிக்கலை.
விதை நடவுக்கு அப்புறமா செடிகள் வந்து எந்த அளவுக்கு வளருதாங்க, வார வாரம் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குந்தாங்க அடுத்தடுத்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது கொடி வகைங்கிறதுனால நாங்கள் மேலேயெல்லாம் எதுவும் பந்தல்லாம் போட்டு ஏற்றி விடல. ஏன்னா காய் வந்து வெயிட் ஆகும்போது கண்டிப்பாக கொடி அறுந்துடும். அதனால் கீழேயே விட்டுறலான்னு முடிவு பண்ணியாச்சுங்க. இனி அடுத்தடுத்த வளர்ச்சியை நீங்கள் பார்க்கலாம். சுரைக்காய் கொடியை பொறுத்த வரைக்கும் 20 நாள்லேயே கொடி வந்து ஓரளவுக்கு நீளமாக வளர ஆரம்பிச்சிருங்க. கிட்டத்தட்ட 40 அடி வரைக்கும் கொடி வந்து போகும். அதே மாதிரி நம்ம தண்ணி விடும்போது காலையிலையும் ஈவினிங், அதாவது சாயந்தரங்களில் விட்டோம்னா கொடி வந்து சீக்கிரம் கருகாமல் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா பூக்கள் பாருங்கள், உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த பூக்கள் வந்து வரது கிட்டத்தட்ட 1.5 மாதத்தில் பூக்கள் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பிஞ்சு வந்து 2.5 மாதத்தில் வந்துடும். இங்கே பாருங்கள், பூக்களும் பிஞ்சுமா நிறைஞ்சிருச்சு காடே. பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், நமக்கும் சந்தோஷமாக இருக்கும். களை வந்து மேலாண்மைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 களை தாங்க வெட்டியிருக்கோம். அந்த அதாவது அறுவடைக்குள்ளார 3 களை வெட்டியிருக்கிறோம். ஆரம்பத்தில் தாங்க நோய் தாக்கம் இல்லைன்னு சொன்னோம். அதுக்கப்புறம் பூவெல்லாம் வர ஆரம்பிச்சதும் பூ கொட்டுறதும் அதே மாதிரி இலையெல்லாம் வந்து சுருங்குற மாதிரி ஒரு பூச்சி, சின்ன ஒரு தேன் பூச்சி மாதிரி ஒரு சின்ன பூச்சி வந்து இலைகளை வந்து சுருக்கம் நோய் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அப்போ ஒரு மருந்து அடித்தோம். அதுக்கப்புறம் வந்து சத்துக்காக டிஏபி உரம் போட்டிருக்கோங்க. 2.5 மாதத்தில் காயெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு, அதாவது பிஞ்செல்லாம் ஓரளவுக்கு ஆக ஆரம்பிச்சிருச்சு. கரெக்டாக 90 நாள் 3வது மாதம் வந்து நம்ம காய் வந்து பறிக்கலாம்.
ஒரு விதை வந்து நடவு செஞ்சு அறுவடை செய்கிறதுக்குள்ளார 3 மாதம்தான் கணக்கு. ஆனால் அதில் நடக்கிற வேலைகள் வந்து அதிகங்க. அதாவது டிராக்டர் உழ ஓட்டுறதுலேருந்து, விதை நடவுலேருந்து, களை வெட்டுறது, மருந்தடிக்கிறது, தண்ணி தெளிக்கிறது, எவ்வளோ கஷ்டங்கள். அது மட்டும் இல்லைங்க, காய் வந்ததும் காயை பறிக்கணும், மார்க்கெட்டுக்கு பேக் பண்ணணும், இப்படி ஏகப்பட்ட வேலைங்க. இனி நம்ம அறுவடை தாங்க செய்ய போகிறோம். ஏன்னா காயெல்லாம் ஓரளவுக்கு பறிக்கிற அளவுக்கு வந்தாச்சு. அதனால் இப்போ நம்ம அறுவடை தாங்க செய்ய போகிறோம். பார்க்கலாம் வாங்க. 3 மாதம் நல்ல கடின உழைப்புக்கு அப்புறமா அறுவடை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அறுவடை வந்து ஃபஸ்ட்டு அறுவடை பாருங்கள், நல்லாவே நல்ல காய்கள்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்குது, நல்லா வெயிட் இருக்கும்னு நம்புகிறோம். நம்ம 9 மணிக்குள்ளே மண்டிக்கு கொண்டு போகலைன்னா நமக்கு ரேட் கம்மியாயிரும். அதனால் எல்லாமே தொடச்சி பேக் பண்ணிகிட்ருக்கோம். மண் அதாவது தரையில் தானே விட்டுருந்தோம், அதனால் மண்ணெல்லாம் இருக்கக்கூடாது. நல்லா நீட்டாக நல்லா தொடச்சி, ஏன்னா மண்ணெல்லாம் இருந்தாலும் அதுக்கும் ரேட் கம்மியாயிரும். அதனால் நீட்டாக எல்லாம் தொடச்சி பேக் பண்ணியாச்சு. பேக் பண்ணி இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு பேக் பண்ணி அனுப்பிவிட்டால் நமக்கு வந்து இன்றைக்கி வந்து ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த காய் போன ரேட் வந்து கிலோ 2 ரூபா.
இதே காய் தாங்க கடைகளில் நம்ம வாங்கும்போது 30 ரூபா 40 ரூபாய்க்கு கிடைக்கும். ஆனால் விவசாயி வந்து விளைவிச்ச காயை வந்து கொண்டு போய் போடும்போது 2 ரூபா 3 ரூபா 5 ரூபா இப்படியெல்லாம் போனால் எப்படி இவ்வளோ செலவு இருக்கிற அந்த விவசாயத்தில் லாபம் பார்க்க முடியும்? இருந்தாலும் பரவாயில்ல, எதையும் தாங்கும் இதயம் இருக்கிறனால தான் விவசாயிகள்லாம் இவ்வளோ நாளாக இந்த உலகத்தில் வந்து நீடித்து இருக்க முடியுதுங்கிறத மட்டும் நல்லா புரிஞ்சுக்கலாம். ஓகே மக்களே, விவசாயியோட கஷ்டத்தை மட்டும் இல்லை, சுரைக்காய் வந்து விதை நடவுலேருந்து எப்படி பராமரிக்கிறது, அதுக்கப்புறமா எப்படி அறுவடை, அதுக்கப்புறம் எப்படி பேக்கிங்காக என்ன விலைவாசியில் போகுதுங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.